சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவில் மிகவும் பிரபலமடைந்து பெரும் புகழைப் பெற்றிருந்தார். 1896ஆம் ஆண்டு மார்ச் மாதம் போஸ்டனில் உள்ள ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் விவேகானந்தர் உரை நிகழ்த்தினார். அநேகரின் பாராட்டுதல்களை அச்சொற்பொழிவு பெற்றது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு விவேகானந்தரை மிகவும் பிடித்து போய்விட்டது. தத்துவத்துறை தலைமை பதவியை சுவாமி விவேகானந்தருக்கு அளிக்க பல்கலைக்கழகம் முன்வந்தது. மிகவும் வியப்புக்குரிய அபூர்வமான விஷயம் அது. ஏனென்றால் நூற்றாண்டுகள் பாரம்பரியமுடைய ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் இத்தகைய பதவி பெறுவது என்பது சாமானியமானது அல்ல. ஆனால் சுவாமி விவேகானந்தரோ, நான் ஒரு துறவி, துறவி பட்டமோ பதவியோ பெறுவது அழகல்ல என கூறி பல்கலைக்கழகத்தின் வேண்டுகோளை மறுத்துவிட்டார். Thanks for watching.